வணக்கம் என் செல்லக்குட்டிகளே, நான் தான் உங்கள் சாலினி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எது சம்மந்தமாக வீடியோஸ் எடுக்க போன நண்பர்களே, இன்றைக்கி நான் போய் வெளியே தான் வீடியோஸ் எடுக்க போகிறேன் நண்பர்களே. என்ன வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து முந்தின நாள் வந்து பூனை கடிச்சிருச்சு நண்பர்களே. பூனை வந்து கடிச்சிட்டு பெரிய கடியாக கடிச்சு விட்டுட்டு, நான் வளர்த்த பூனை, ஆசையாக பாசமாக வளர்த்த பூனை, அது வந்து என்னோட என்ன கோவம்ன்றே தெரியலை, என்னை பிடிச்சி கடிச்சு அது வந்து பெரிய காயமாக இருக்கும் நண்பர்களே. அது வந்து தடுப்பூசி போடாட்டி வந்து நான் செத்துருவேன், ஓகே, தடுப்பூசி போட்டி நான் செத்துருவேன்னு தான் சொல்கிறாங்க எல்லாரும். உண்மையாக தான், அந்த நாய் கடிச்சிச்சுன்னா பூனை கடிச்சிச்சுன்னா ஊசி போடணும்ல. அதனால் இப்போ நான் ஹாஸ்பிட்டல் போக தான் வலிக்கிட்டு நிற்கிறேன் நண்பர்களே. இப்போ நான் ஹாஸ்பிட்டல் தான் போக போகிறேன் தடுப்பூசி போடுறதுக்கு. நண்பர்களே, உங்களுக்கு யாராவது நாய் கடிச்சிச்சு பூனை கடிச்சிச்சுன்னு சொன்னீங்கன்னா உடனடியாக தாமதமாக உடனே ஹாஸ்பிட்டல் போங்க. நான் வந்து அசால்ட்டாக விட்டேன். எனக்கு அம்மா வந்து தான் பேசினா, ஏன் நீ ஊசி போடாமல் இருக்க, நீ போயிருக்கலாம் தான் பேசினேன், ஏன்னா செத்துருவோமா. அது வந்து பூனை கடிச்சிச்சுன்னா மாற்றம் எப்படி இருக்குமா, நம்ம உடம்புல எப்படி மாற்றம்டா வந்து வலிப்பு வருமா, திடீரென்று கோவம் வருமா, திடீரென்று வந்து டென்ஷன் ஆகும், திடீரென்று வந்து உடம்புல காய்ச்சல் வரும், வயிறு வலிக்கும், மூச்சு வாங்கும், மூச்சு சுவாசம் வந்து விடுறது கஷ்டமா இருக்கும். டக்குண்டு அப்படியே இருந்து இப்போ இந்த வலிப்பு வரும், இப்போ பிளட் வருமா, இப்போ அந்த கால் கையெல்லாம் வீக்கம் அடைஞ்சு இப்போ ஒரு கால் ஒரு கை செயலிலேருந்து போயிடும். ஓகேவா? ஒரு கால் கையெல்லாம் வந்து இழுத்து போயிடுமா, வலிப்பு வரமா இழுத்தா ஒரு காய் இழுத்துட்டேன்னு சொன்னால் இப்போ வந்து அது வந்து எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் சரியாக்கவே முடியாது. அது வந்து அவ்வளோ பாம்பு மாதிரி பூனை நாய் வந்து விஷத்தன்மை உள்ளது. கடித்த உடனே ஊசி போடணும் நண்பர்களே. கடித்த உடனே வந்து சவுக்காரம் போட்டு கழுவணும், தேசிக்காய் விடணும், நல்லா வந்து சுண்ணாம்பு விடணும், அப்படிலாம் பண்ணணும். பண்ணினதுக்கு அப்புறம் தான் உடனே கடித்த உடனே அப்படி பண்ணிடணும், இல்லாட்டி வந்து விஷம் மாறிடும். அதுக்கப்புறம் தான் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும் நண்பர்களே. நான் இன்னும் ஹாஸ்பிட்டல் போகவே இல்லை. முந்தின நாள் வந்து 10 மணிக்கு, முந்தின நாள் நேற்று இல்லை, முந்தின நாள் நைட் 10 மணிக்கு கடிச்சிச்சு. நேற்று ஃபுல்லாக போகல, இன்றைக்கு தான் போகிறோம் ஹாஸ்பிட்டல். அம்மா பேசினபடியாக ஹாஸ்பிட்டல் போகிற நண்பர்களே. இப்போ நான் போய் தடுப்பூசி போட போகிற நண்பர்களே. முடிஞ்சிட்டேன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வீடியோஸ் எடுக்க விடுறாங்களோ தெரியல. அப்படி என்னால் முடிஞ்சிட்டேன்னு சொன்னால் நான் வந்து கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு காட்டுவேன் நண்பர்களே. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தனியாக தான் சைக்கிளில் போய் கொண்டிருக்கேன் நண்பர்களே. ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம். நம்மளோட ஊர் கிருஷ்ணன் கோயிலை தாண்டி போய் கொண்டிருக்கோம். இதனால தான் போவோம் அந்த ஹாஸ்பிட்டல். இங்கே தான் வட்டக்கச்சியில் தான் இருக்குது அந்த ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்துட்டோம். ஓகேவா? வட்டக்கச்சியில் தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. எங்களோட ஊர் ஹாஸ்பிட்டல் அங்கே தான் மெயின் ஹாஸ்பிட்டல். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருக்குது, ஆனால் இதுதான் மெயின் ஹாஸ்பிட்டல். ஓகே, கிட்ட வந்துட்டோம் நண்பர்களே. போறோம். பயமா இருக்குது. ஊசியை நினைக்கும் போதே பயமா இருக்குது. இதான் இந்த உலக தந்தா பிரதேச வைத்தியசாலை. இதுக்கால தான் போகணும். இதுல ஒரு ஸ்கூல் இருக்குது. இதுக்கால தான் போகணும் நண்பர்களே. மேலெல்லாம் ஸ்கூல். இது ஸ்கூல், சின்ன பிள்ளை படிக்கிற ஸ்கூல். ஏய், ஓகே ஓகே. ஐயோ, ஊசி ஊசி. இதுக்கால தான் போகணும். இந்தா இருக்குது. இது ஒரு ஹாஸ்பிட்டல் தான். இந்த வட்டகச்சியில் பெரிய ஹாஸ்பிட்டல். இதான் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஊருக்குள்ளே இருக்குது, ப்ரைவேட்டாக இருக்குது. ஆனால் இது வந்து இலவசமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னா இந்த ஹாஸ்பிட்டல் தான் நண்பர்களே. இந்த வந்துட்டு ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம் நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு உள்ளுக்க எடுக்கலும்னா வீடியோஸ் எடுத்து போடுவேன். இதுதான் பெரிய ஹாஸ்பிட்டலுங்கிற புதுசாக கட்டின ஹாஸ்பிட்டல். பார்த்தீங்களா? பிரதேச வைத்தியசாலை. நண்பர்களே, இப்போ நாங்கள் உள்ளுக்க போகிறோம். டாக்டர் வந்துட்டேரா? இதுதான் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்களே. அது வந்து சின்ன ஹாஸ்பிட்டல். சைக்கிளை கொண்டு பார்க் பண்ணிட்டு போ. நண்பர்களே, இப்போ நாங்கள் உள்ளே போகிறோம். இதுதான் ஹாஸ்பிட்டல். உள்ளே போகிறோம். ஐயோ, ஊசி எனக்கு பயமாக இருக்கு.
நண்பர்களே, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துட்டோம். நண்பர்களே, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நிற்கிறோம். கதிரில் எல்லாரும் இருக்கிறோம். இந்த மருத்துவம் செய்கிற ரூம்கள் தான் இருக்குது. எவ்வளோ பேர் இருக்கணும்னு பார்த்தீங்களா? இது உள்ளுக்குள்ள அந்த பதிஞ்சு போட்டு தான் உள்ளே போகணும். பேர் நேம் எல்லாம் பதியணும். இந்த அக்கா தான் பதிகிறவா. நண்பர்களே, ஆட்கள் பரவாயில்ல, ஆகளும் கூட இல்லாமல் ஓரளவு இருக்கணும்.
நவஜோதி தெரியுமா?
இதான் நம்மளோட வட்டக்கச்சி சாரி வட்டக்கச்சி ஹாஸ்பிட்டல் நண்பர்களே. பாருங்க, நாம அந்த ரெண்டாவது இதில் தான் இருக்கிறோம், அவங்க முதலாவது வரி.
நாங்க.
நண்பர்களே, தான் துண்டு, பதிஞ்ச துண்டு, நம்மளோட பேர் நேம் எல்லாம் பதிஞ்ச துண்டு. ஓகே, கதைக்கல தானே ஹாஸ்பிட்டலுக்குள்ள காட்டுறேன் சைலண்டா. இந்த அங்கே ஒரு அங்கிள் நிற்கிறார், அந்த ரூமுக்கு தான் போய் காட்டணும். நண்பர்களே, அங்கே பதிஞ்சாச்சு. இதுதான் பூனை கடிச்சதுக்கு ஊசி போடுற இடம். பூனை கடிச்சது, நாய் கடிச்சதுக்கெல்லாம் ஊசி போடுற இடம். அது பெட், ஓகேவா? ஏதாவது மயங்கி எங்கி விழுந்தா அது பெட், அதில் வந்து தூங்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். நம்மளோட ஹாஸ்பிட்டலுக்குள்ளே தான் இருக்கிறோம். நம்ம சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு எடுக்க வேண்டியதாக கிடக்கு. நண்பர்களே, பயமாக இருக்கு ஊசியை கண்டாலே. நண்பர்களே, இதுதான் அந்த தொட்டிலுக்கு தாமரை இருக்குது. இது வந்து வாஷ் ரூம் போகிறது. இது வந்து பார்த்தீங்களா, தொட்டிலுக்குள்ளே தண்ணி விட்டு தாம்பரம் போல இருக்குது. அழகா இருக்குல்ல? ஹாஸ்பிட்டலுக்கு பின்னுக்கு இருக்குது. இது ஹாஸ்பிட்டல் பின்னுக்கு இருக்குது. வா, ஆசையாக இருக்குது எனக்கு தாம்பரம் இதை கண்டாலே. தான் ஹாஸ்பிட்டல். நண்பர்களே, இப்போ நாங்கள் ஊசி போட போகிறோம். ஓகேவா? கார்டு தந்திருக்காங்க. இந்த கார்டு இப்போ ஊசி போட போகிறோம். கிளினிக் கார்டு. வெளியே நிற்கிற டாக்டரை இன்னும் காணல. உங்களுக்கு போய் போட போகிறோம். பயமாக இருக்கு ஊசி போட. இந்த அக்கா தான் ஊசி போடுற அக்கா. அங்கே அந்த ஒரு தம்பி வந்து பதிகிறாரு, எழுதி கொண்டு இருக்கான் அந்த தம்பியோட விவரத்தை கேட்டு. நண்பர்களே, ரெண்டு ஊசி இந்த கையில் ரெண்டு கையிலையும் போட்டு விட்டுட்டாங்க. ரெண்டு ஊசி. ஊசி போடுறதை எடுக்க முடியாது. டாக்டர் பேசுவார் தானே, டாக்டர் பேசுவார். அதனால ஊசி போட்டதை எடுக்க முடியல. சாரி நண்பர்களே. அம்மா, ஊசி குத்தும் போது என்ன வலிடாப்பா. 20 நிமிஷம் இருந்துட்டு போட்டான். ஏதோ மயங்கி கியங்கி விழுந்துட்டேன்டா. 20 நிமிஷம் இருந்துட்டு போட்டான். இருப்பேன் கொஞ்ச நேரம். நண்பர்களே, ஆம்புலன்ஸ். ஓகே, நாங்கள் இது வரைக்கும் ஊசியே போட்டதில்லை. இப்போதான் ஃபஸ்ட் டைமாக பூனை கடிச்சு ஊசி போட்டிருக்கோம் நண்பர்களே. மா குத்தும் போது என்ன வலிடா சாமி. நண்பர்களே, நாங்கள் ஊசி போட்டுட்டோம். ரெண்டு ஊசி போட்டாங்க. டேட் போட்டு தந்திருக்காங்க. இந்தா டேட் போட்டு தந்திருக்காங்க. எத்தனாம் மாதம்டா? ரெண்டாம் மாதம் முதலாம் தேதி, ரெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதி போட்டிருக்காங்க. ரெண்டாம் மாதம் 28ஆம் தேதி போட்டிருக்காங்க. அந்த மாதத்துலேயே, ரெண்டாம் மாதத்துலேயே போட்டிருக்காங்க நண்பர்களே. இதான் எங்களோட ஹாஸ்பிட்டல் நண்பர்களே. ஊசியும் போட்டாச்சு. உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டிட்டேன். ஓகே நண்பர்களை, யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.